வணக்கம். இன்று பிப்ரவரி 6, 2024, செவ்வாய்க்கிழமை, ஏகாதசி. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறிகளின் வழி பிறக்கும் வேட்கைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நல்வாழ்க்கை வாழ்வார். இன்று தை 23, காலை 7:35 வரை கேட்டை, பின்பு முழுநாளும் மூலம், மாலை 4:10 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு மாலை 3 முதல் 4:30 வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 வரை. இன்று முழுவதும் சித்தயோகம். சூரியோதயம் காலை 6:38. சூலம் வடக்கு. சந்திராஷ்டமம் கார்த்திகை.
இன்றைய ராசி பலன். மேஷம் ஆக்கம், ரிஷபம் உயர்வு, மிதுனம் போட்டி, கடகம் சினம், சிம்மம் கோபம், கன்னி பாராட்டு, துலாம் தனம், விருச்சிகம் சுகம், தனுசு சிக்கல், மகரம் ஆதரவு, கும்பம் மறதி, மீனம் செலவு.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்ப ஓரை செவ்வாய். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.